அனைவருக்கும் Tamizhamuthan sakthidasanஇன் இனிய வணக்கம். அறியாமை இருளை நீக்கி அறிவு ஒளி கொடுக்கும் அனைத்து ஆசிரிய பெருமக்களுக்கும் இந்த ஆசிரியர் தின பாடல் சமர்ப்பணம்.
வாத்தியாரு வேலை வசதியான வேலை சொல்லுறாங்க ஊருக்குள்ள அவங்க கதைய கேள. வாத்தியாரு வேலை வசதியான வேலை சொல்லுறாங்க ஊருக்குள்ள அவங்க கதைய கேள. பிள்ளைகளின் திறமைகளை வெளிக்கொணர்வாரு, கல்லாய் கிடக்கும் மனிதனை சிலை ஆக்கிடுவாரு. கத்தி கத்தி பாடம் சொல்லும் வாத்தியாருக்கு பூமியிலே வாழும் காலம் குறைவாயிருக்கு. குரு வணக்கம், குரு வணக்கம், குரு வணக்கம், எங்கள் குருவுக்கே என்றென்றும் முதல் வணக்கம். வாத்தியாரு வேலை வசதியான வேலை சொல்லுறாங்க ஊருக்குள்ள அவங்க கதைய கேள. சுண்ணாம்பு காற்றை தினம் சுவாசித்து நம்மை அண்ணாந்து பார்க்க அவர் உயர்த்திடுவார். எத்தனையோ கஷ்டங்கள் மனதினிலே அவை அத்தனையும் மறந்து சொல்வார் வகுப்பினிலே. தவறை திருத்தும் போது தந்தையாகி நின்றாய், தாயாய் அன்பு செய்து தரணியில் உயர்ந்து நின்றாய். தவறை திருத்தும் போது தந்தையாகி நின்றாய், தாயாய் அன்பு செய்து தரணியில் உயர்ந்து நின்றாய். குரு வணக்கம், குரு வணக்கம், குரு வணக்கம், எங்கள் குருவுக்கே என்றென்றும் முதல் வணக்கம். வாத்தியாரு வேலை வசதியான வேலை சொல்லுறாங்க ஊருக்குள்ள அவங்க கதைய கேள. மாணவர் வெற்றிதனை பெறும்போது அவர் வெற்றி பெற்றதை போல் மகிழ்ந்திடுவார். தோல்வி அடைந்தாலும் தாங்கும் விழுதாக ஆல மரம் போல அவர் இருப்பார். சொல்லி கொடுத்த எங்கள் ஆசான் அனைவருக்கும் பொற்பாதங்கள் தொட்டு சொல்கிற முதல் வணக்கம். சொல்லி கொடுத்த எங்கள் ஆசான் அனைவருக்கும் பொற்பாதங்கள் தொட்டு சொல்கிற முதல் வணக்கம். குரு வணக்கம், குரு வணக்கம், குரு வணக்கம், எங்கள் குருவுக்கே என்றென்றும் முதல் வணக்கம். வாத்தியாரு வேலை வசதியான வேலை சொல்லுறாங்க ஊருக்குள்ள அவங்க கதைய கேள. பிள்ளைகளின் திறமைகளை வெளிக்கொணர்வாரு, கல்லாய் கிடக்கும் மனிதனை சிலையாக்கிடுவாரு. கத்தி கத்தி பாட சொல்லும் வாத்தியாருக்கு வாழும் காலம் பூமியில குறைவாயிருக்கு. குரு வணக்கம், குரு வணக்கம், எங்கள் குருவுக்கே முதல் வணக்கம். குரு வணக்கம், குரு வணக்கம், குரு வணக்கம், எங்கள் குருவுக்கே என்றென்றும் முதல் வணக்கம்.
நன்றி, வணக்கம்.